ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய வேத வார்த்தை நல்ல கனி கெட்ட கனி என்ற வார்த்தைகளை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். இதற்கு ஆதாரமாக எரேமியா புஸ்தகத்தில் 11ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தை நாம் ஆயத்தப்படுத்தியிருக்கிறோம். நல்ல கனி கெட்ட கனி. ஒரு மரம், ஒரு விருட்சம் கனியை குடிக்கின்றது. ஆரஞ்சு பழ மரம் ஆரஞ்சு பழ கனியை தான் கொடுக்கும். அத்திமரம் அத்திப்பழ கனியை தான் கொடுக்கும். ஆப்பிள் மரம் ஆப்பிள் கனியை தான் கொடுக்கும். ஆப்பிள் மரம் ஆரஞ்சு கனியை கொடுக்காது. ஆரஞ்சு மரம் ஆப்பிள் கனியை கொடுக்காது. ஆகவே மரத்தில் விட நல்லது கெட்டது என்று நாம் எப்படி அறியலாம் என்றால், ஆண்டவரே இந்த வசனத்திலே நேர்த்தியாக கனி கொடுக்கிற மரத்தாக ஒலிவ மரத்தை கர்த்தர் தேர்ந்தெடுத்து தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒலிவ மரத்தின் பெயரை இட்டிருந்தார். ஆகவே மனுஷன் நல்ல கனியை கொடுக்கிறானா கெட்ட கனியை கொடுக்கிறானா? தேவனுடைய பிள்ளைகள் நல்ல கனிகளை தருகிறார்களா கெட்ட கனிகளை சுமந்து கொண்டிருக்கிறார்களா என்பதுதான். இஸ்ரவேலே மக்கள் ஒலிவ மரத்தை போன்று திகழ வேண்டும் என்பதுதான். நல்ல கனி கொடுக்கிறவர்களாக, நல்ல அதாவது எண்ணங்களை உடையவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். ஆகவே நாம் நல்ல கனியை கொடுக்கிறோமா என்றால் நாம் ஒலிவ மரமாக இருக்கிறோமா? அதை எப்படி நாம் அறிந்து கொள்வது? மனிதனுக்கு இருதயம் சுத்தமாக இருக்கும் பட்சத்திலே அது நல்ல பொக்கிஷமாக இருக்கின்றது. அப்படி நல்ல கனி கொடுக்கிற ஒரு மனுஷன், ஒலிவ மரம் என்று பெயரெடுத்த மனுஷன், தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான். ஆகவே அதை வைத்து நாம் சொல்லலாம். கெட்ட மரம் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பசியோடு வந்தபோது ஒரு அத்தி மரம் பச்சை பசேல் இருந்தது, பசுமையாக இருந்தது. நிச்சயமாகவே அதில் அத்திப்பழம் இருக்கும் என்று அவர் நினைத்து போனார். ஆனால் இலைதான் பச்சையாக இருக்கிறது, மரம்தான் செழிப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த மரத்திலே கனி இல்லை. ஒன்றுமில்லாத கனி கொடுக்காத இந்த மரம் இருக்க வேண்டாம் என்று கர்த்தர் நினைத்து சபித்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம்.
ஆகவே இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், கெட்ட கனிகளை கொடுக்கின்ற பிள்ளைகள் தேவனை வணங்குகிறவர்களாகவே இருக்கிறார்கள், தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்திலே கனிதான் இல்லை. அது என்ற கனி என்றால், பொல்லாத மனுஷன் தன் இருதயமாகிய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாததை எடுத்து காட்டுகிறான். ஆகவே இருதயத்தில் என்னென்ன இருக்குதோ அதுதான் வாய் பேசும். இருதயம் பரிசுத்தமாக நல்லதாக இருந்தால் ஒலிவ மரத்தை போன்று நல்ல கனி கொடுக்கிறவர்களாக வாய் வார்த்தைகள் இருக்கும். ஒருவேளை கர்த்தர் பார்த்த அத்திமரத்தை போல இருக்குமானால் அவர்கள் பொல்லாத பொக்கிஷம், அவர்கள் வாய் பொல்லாததை குறித்து தான் பேசும். ஆகவே தான் நல்ல கனி கெட்ட கனி என்று சொல்கிறோம். இதே எரேமியா புஸ்தகத்தினுடைய அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது 19வது வசனம் 20வது வசனங்களை பார்க்கும்போது, எரேமியாவை கொலை செய்வதற்கு அவரது சொந்த ஊரான ஆனதோத்தின் மக்கள்லாம் ஒரு சதித்திட்டம் தீட்டி அவரை கொலை செய்ய தீர்மானித்தார்கள். எரேமியா இதை குறித்து கர்த்தரிடத்திலே ஜெபித்தார். கிறிஸ்துவின் வழியில் செல்லுகின்ற நாம் நமது எதிரிகளை மன்னிக்கவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் வேண்டும். இங்கே எரேமியா என்ன ஜெபம் செய்திருப்பார் என்றால், அவர்கள் கொலை செய்ய போகிறார்கள், என்னை தீர்மானித்திருக்கிறார் ஆண்டவரே, அவர்களிடமிருந்து என்னை தப்புவியும் என்று ஜெபித்திருப்பாரா? அல்லது அவர்கள் அந்த எண்ணத்தை கைவிட்டுவிட்டு நல்ல கனி குடிக்கின்ற மரமாக இருக்க வேண்டும் என்று ஜெபித்திருப்பாரா என்றால், நிச்சயமாக எரேமியா ரெண்டாவதைத்தான் ஜெபித்திருப்பார். ஆகவே நாம் இன்னைக்கு நமக்கு எதிர்த்து நிற்கிறவர்களுக்காக நாம் அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று தான் ஜெபிக்க வேண்டுமே ஒழிய அவர்கள் கெட்டுப்போக வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் நம்முடைய தேவன் எவ்வளவேனும் ஒருவனும் கெட்டுப்போக விருப்பம் இல்லாதவர். ஆமென், அல்லேலூயா. இப்படிப்பட்ட எரேமியா போன்ற கர்த்தருடைய உண்மையான ஊழியர்களை எதிர்த்து ஊழியங்களை தடை பண்ணுகின்ற அநேக கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவ பிள்ளைகளும் இன்றைக்கு சபைகளிலே வேரூன்றி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு நிச்சயமாகவே தண்டனை உண்டு. ஆகவே நல்ல கனி கொடுக்கிற மரம் நல்ல கனி கொடுக்கிற ஊழியக்காரனுக்கு உதவி செய்யும்.
கெட்ட கனி கொடுக்கின்ற மரம் நல்லா ஊழியம் செய்கின்ற ஊழியக்காரனுக்கு இடையூறு செய்யும். இடையூறு செய்தால் அதற்கான தண்டனை உண்டு. இவர்களெல்லாம் எப்படி என்றால் ஒளியின் தூதன் ஆவியை போன்றவர்கள். அதாவது கிறிஸ்தவர்களாகவே இருப்பார்கள், கிறிஸ்தவர்களாகவே ஜெபிப்பார்கள், கிறிஸ்தவர்களாகவே கிறிஸ்துவை வணங்குவார்கள், கிறிஸ்துவை குறித்து போதிப்பார்கள். ஆனால் அத்திமரத்திலே கனி எப்படி இல்லாத இருந்தது போலோ அதே போல் இவர்கள் இருப்பார்கள். இவர்களும் கிறிஸ்தவர்களைப் போலவே ஆடைகளை அணிந்து கொள்வார்கள். ஒளியின் தூதன் ஆவி என்று இவர்களை வேதம் நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே இன்றைக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஒளிவு மரமாக இருக்க வேண்டுமா? ஒளியின் தூதன் ஆவியாக இருக்க வேண்டுமா என்றால் நாம் ஒளிவு மரமாக இருக்க இந்த நாளிலே நம்மை அர்ப்பணிப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, இருதயம் பொக்கிஷமாக இருக்கின்றது. இந்த பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை பேசுவீர்கள். நல்ல கனி கொடுக்கின்ற ஒளிவு மரமாக, நல்ல கிறிஸ்தவர்களாக, பரிசுத்தமுள்ள கிறிஸ்தவர்களாக இருக்க கர்த்தர் இந்த நாளிலே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அதே போல் கர்த்தர் அப்பா ஹல்லேலூயா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்கி கொண்டும் உம்முடைய நாமத்துக்கு எதிராக செயல்படுபவர்களை மனம் திரும்பச் செய்யும்படியாக இந்த நாளிலே உம்முடைய சமூகத்தில் மன்றாடி ஜெபிக்கிறோம். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.